இந்த சந்தையை அடுத்து பக்ரீத் வந்துடும். அதனால குட்டிகள் ஏராளமாக சந்தையில் குமிச்சு வச்சிருக்காங்க. இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை முன்னாடி பன்னெண்டு மணிக்கு தொடங்குச்சு. இப்போ வந்து காலையில் பத்து மணி ஒம்பது மணிக்கே தொடங்கிடுது. ஆமாம், பக்ரீத் கடைசியாக இருக்கிறதுனால நிறைய குட்டிகள் உள்ளே வந்திருக்கு. நிறைய பேர் கடைசியில் விற்றுக்கலான்னு கொண்டு வந்தாங்க. நிறைய பேத்துக்கு ஏமாற்றமும் இருக்குது. இதெல்லாம் விற்காம போதுங்காங்க. எதிர்பார்த்த விலை இல்லை. சந்தை லொக்கேஷன் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊர். கோயில்பட்டியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர். டைரக்டாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே சந்தை இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் இருந்து தான் இறங்கி வரோம். இந்த பஸ்ஸு அந்த போது பாருங்க, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே இறங்கி நீங்கள் வந்தீங்கன்னா நேராக சந்தைக்கு தான் வந்து முடியுது. சந்தையில் ஒரு பக்கம் குட்டிகள் விற்று வெளியே போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் உள்ளே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மயிலம்பாடி வெளிச்சி. வணக்கம் ப்ரோ. மூர்த்தி ஐஸ்லாண்ட் வணக்கம் வணக்கம். சந்தையில வித்தியாச வித்தியாசமா டிசைன் டிசைனா குட்டிகள் வந்து இறங்கியிருக்கு. கடைசி சந்தை அப்படிங்கிறதுனால எல்லாரும் கொண்டு வந்துருக்கிறாங்க. இதுல எப்படியாட்டும் வித்துறணும்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. விலை எப்படி இருக்குன்னு தெரியல. பாதி பேர் எல்லாமே குட்டியை வாங்கிட்டாங்க, கொஞ்சம் பேர் வாங்காம வச்சிருக்கிறாங்க. பக்கீர் மொஹிதீன் வணக்கம். Thanga Madasamy good evening. Muthukumar good evening. Yeah,
நீங்க வாங்க மச்சான், நான் லைவ் போடுறேன்.
இது என்ட்ரன்ஸ்ல ஏராளமான கிடாக்கள் வச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் விற்பனை நடந்துகிட்டு இருக்கு, உள்ள இறங்கிட்டு இருக்கு, ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, இந்த விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
வாங்க. ஈ மாரி குட் ஈவினிங் தலை, வணக்கம். சீனிவாசன் மீனா ஹலோ ப்ரோ. ஆடு வாங்க வந்திருக்காரு. வாங்க வந்தியா?
கடை வாங்க வந்தாங்க.
கெடா வாங்க வந்தியா?
கடை வாங்க வந்தாங்க.
ஆ, எத்தனை?
நாலு.
நாலு. வாங்கிட்டே வாங்கலையா?
இன்னும் வாங்கணும்.
வாங்கணும். ஓகே. பக்கீர் மொஹிதீன் பெரிய கிடா இருந்தா காட்டுங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதே பெரிய கிடா தான். இந்த சந்தையில எல்லாமே பெரிய பெரிய கிடா தான். இந்த விலை பேசிட்டு இருக்காங்க பாருங்க. இதுவும் பெரிய சைஸ் கிடா தான். அதெல்லாம் பெரிய சைஸ் கிடா. விலை ஒரு ஐநூறு ஆயிரத்துல தான் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் பெரிய சைஸ் கிடா தான். இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள். சந்தையில வந்து பேட்டை வந்து நூறு ரூபாய். குட்டிகள் உள்ள வரலாம், எவ்வளவு குட்டிகள்னாலும் உள்ள வரலாம். வெளியே போகும்போது ஒரு குட்டிக்கு நூறுரூவா சந்தை கட்டணம் கட்ட வேண்டும். அது எத்தனை குட்டிகள் இருந்தாலும் பரவாயில்ல. வா தம்பி, வாங்க.
தலைங்க சார்.
ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது? குருவை ஜோடி எட்டு ரூபா. ஹாய் அண்ணா, கோயம்புத்தூர்ல இருந்து பார்க்குறேன். முருகன் டிராவல்ஸ். வணக்கம் முருகன் டிராவல்ஸ்.
ரேட் சொல்லுங்க ப்ரோ. ரெண்டாவது வந்து அவ்வளோத்துக்கு ரேட் கேட்கணும். கொஞ்சம் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கிறனால முதல்ல சந்தையில் இருக்கிற கிடாக்களை பார்த்துருவோம். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரேட்டு ஒவ்வொன்றுக்கா கேட்டோம் கேட்டுருவோம். வெள்ளாடு காமிங்க, வெள்ளாடு காமிச்சா போச்சு. அண்ணா வாங்க, இது பூரா வெள்ளாடுகள் தான். அங்கிட்டு போகுது. ரத்னகுமார், கரூர் டிஸ்ட்ரிக்ட், புகழூர். வணக்கம் ரத்னகுமார். மேரி ஓலண்டர் ஃப்ளவர், கீரனூர் ரவி, வாழ்த்துக்கள் ப்ரோ. வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றி. வெங்கடேஷ், பொட்டுக்குட்டி காமிங்க. பொட்டுக்குட்டியை காமிச்சிருவோம். என்ட்ரன்ஸ்ல இப்போ தான் நுழைஞ்சிருக்கோம். இது பூரா முடிந்த குட்டிகள். சந்தையில பெரிய பெரிய கிடாக்கெல்லாம் வந்த உடனே முடிஞ்சிரும். பாருங்க, ஆடு புடுக்க காமி. லேடிஸ்லாம் இருக்காங்களே, காமிச்சிடலாமே. நேயர் விருப்பம். பார்த்துட்டீங்களா? த ப்ரொஃபஸர் காமிச்சாச்சா? பார்த்துட்டீங்களா? வெள்ளாடு விலை கேளுங்க சார், காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சந்தையில் இருக்கிற ஆடுகளை பூரா பா பார்த்துக்கோங்க. இது பூரா அதிக அளவில் விற்பனை ஆயிடுச்சு. அப்துல் ஷெரீஃப் அண்ணா, பொட்டுக்குட்டி காமிங்க bro. Thanks for your live. I am from Sankarankovil. Sankarankovil பக்கத்தில் தானே இருக்குது, நீங்கள் வரலாமே. பொட்டுக்குட்டிகள் ரெண்டரை மூணு மாதம் குட்டிகள்லாம் இப்போ மறுபடியும் விலை ஏறிக்கிட்டு இருக்கு. அடுத்த பக்ரீத்துக்கு எல்லாருமே மறுபடியும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க குட்டை குட்டிகள்லாம்.
வேற போடுங்க.
சரி,
வியாபாரி திரும்புங்க. வியாபாரி.
இப்படி பிடிச்சி
எப்படி
பிடிச்சி எடுங்க நீங்க வரல.
அது கை வலிக்கும். அப்படி பிடிச்சா, இப்படி பிடிச்சா அந்த
இப்ப ஆடை எடுக்குது இப்படியே செல்ல இப்படி பிடிச்சிக்கலாம்ல.
அது கை வலிக்கும், ரொம்ப நேரம் பிடிக்க முடியும்.
கை ரொம்ப நேரம் கை வலிக்குது.
ஆ
ஒரு சொல் கொடியாடுன்னு சொல்லி விடுங்க.
ஆமா. எட்டயபுரம் எந்த பக்கம்? எட்டயபுரம் எந்த பக்கம்? எந்த பக்கம்ண்ணே? மதுரையிலிருந்து எத்தனை கிலோமீட்டர்ண்ணே? மதுரையிலிருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர். கணபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு உங்க கொஸ்டின். சாஜி பக்ரீத் கிடா காட்டுங்க, காட்டிக்கிட்டே இருக்கேன். சிவசுப்பிரமணியன் பொட்டுக்குட்டி அண்ணா விலை. பொட்டுக்குட்டி வந்து அஞ்சு ரூபால இருக்கு, ஆறு ரூபால இருக்கு, ஏழு எட்டு ஒன்பது பத்து உங்க தரத்துக்கு தந்தாப்புல நீங்க வாங்கிக்கலாம் சந்தையில. குட்டி தர்சன் பொட்டுக்குட்டி ரேட் எவ்வளோன்னு அதே தான். அப்துல் ஷெரீப் அண்ணா ரேட்டு கேளுங்க, லைவ் முடிஞ்சோடனே கேட்டுருவேன்.
வரிசையா வந்துகிட்டே இருக்காங்க.
தமிழ் அமுது சாதாரணமாக ஆறு மாத பெண் ஆட்டுக்குட்டி என்ன விலை? ஏழு ரூபால இருந்து இருக்குங்க. ஏழு வளர்ப்பை பொறுத்து இருக்கு. ஒரு வாடை வந்து பார்த்த உடனே விலை சொல்ல முடியாது. அதோட இட மதிப்பு, வளர்த்தி, கலரு எல்லாத்தையும் பார்த்து தான் சொல்ல முடியும். கொடியாடு கிடையாது, கொடியாடு இது எல்லாமே வளர்ப்பு குட்டிகள். வா வா, பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அசுரன் பிளாக் ஃபீமேல், ஃபீமேல் வாங்கி வளர்க்கலாம். என்ன விலையில கிடக்கு? எல்லாமே பக்ரீத்துக்கு நிறைய கொண்டு போட்டிருக்காங்க. வீட்டுல வளர்ப்பு, கண்கருப்பு. ஆஹா சூப்பர். இதெல்லாம் வந்து தனியா விலை காட்டுறோம். சில வியாபாரிகள் வந்து விலை முடியாம ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு சொல்ல மாட்டாங்க, கஷ்டப்பட்டு கிடப்பாங்க. தீன்சா ஹபீக் துபாய். வணக்கம் தீன்சா ஹபீக், வணக்கம். Hi, I am Aravind Rajapalayam. Aravind கொஞ்சம் கொஞ்சம் ஆறு அப்படி போய்க்குங்க. வேலை முடிஞ்சு போகுது. இது பொட்டுக்குட்டி நிறைய வந்திருக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டாலே வெள்ளாட்டை விட பொட்டுக்குட்டிகள் தான் அதிகமாக வரும். அதுவும் இன்னைக்கு வந்து பக்ரீத்துக்கு கிடா நல்லா விற்கும் சொல்லி எல்லா வியாபாரிகளும் போட்டி போட்டு வீட்டில் வளர்க்குறாங்க. பார்க்கணும், எல்லாரும் ஒரே மூச்சில் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. விலைகள் வியாபாரங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல. Hi bro, starting low price. Low price நீங்கள் குட்டியை தேர்ந்தெடுக்கிறத பொறுத்த தான் விலையே இருக்கு. சின்ன குட்டியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா விலை ஒரு மாதிரி இருக்கும். பெரிய குட்டி வளர்ப்பு நிறம் கலை எல்லாத்தையும் பொறுத்து தான் விலையே இருக்கும். பொம்முராஜ் மா அரக்கனடா மூவாயிரம் ஆடு குட்டி கிடைக்குமா? அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நீங்க தேர்ந்தெடுக்கிறத பொறுத்து தான் ஆட்டோட விலையே இருக்கு. இந்த மாதிரி பெரிய சைஸ் இது எடுத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கிட்ட போயிடும். ஆயண்ணா உங்க வீடியோ சூப்பர், நானும் கோட் ஃபார்ம் வைக்க போறேன், நீங்க தான் கெஸ்ட். நேட்டிவ் பிளேஸ் நாகூர் வந்துருவோம். மெட்ரோ விஜி சின்ன குட்டி என்ன பிரைஸ்? சின்ன குட்டிலாம் அந்த இருக்கு. ரொம்ப சீரியஸா இருக்காரு. இன்னொரு இதை கேட்டு போட்டுருவோம் உங்களுக்காக. அண்ணா இது எந்த ஊரு சந்தை? இது வந்து எட்டயபுரம். எட்டயபுரம் நடுத்தரம். அஜித் குமார் பிளாக் கலர் ஆடு, ஃபுல்லா கருப்பு கலர்ல நீங்க ஒரு ஆடு வாங்குறீங்கன்னா அது ஒரு கிலோ கறி ரேட் எடை போட்டீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்துடும். கருப்பு ஆடு பாரு, ஆயிரம் ரூபா வந்துடும்.
தெரியுமா தலைவா? தெரியுதா?
லைவ்ல போய்கிட்டு இருக்கு.
சரி, ஆகானூர்ல இருந்து வந்திருக்கான்.
எங்க?
ஆகானூர்ல இருந்து வந்திருக்கான்.
அலங்காநல்லூர்.
நான் வர்றேன் அங்க ஏரியால வெள்ளிட்டியா வெள்ளிமலை.
ம்,
வேற பாத்துங்க, அங்கிட்டு தோரிமான் ராமு எங்கிட்டு இருக்காரு?
எங்கிட்டு?
பெரிய வியாபாரி தோரிமான் ராமு.
துவரிமான் ராம் ராமர் ராமர்
ராமு ஆ ராமர் இவர் வையாசி வெட்டி வெள்ளிமலை.
வைகாசிப்பட்டி வெள்ளிமலை. ரைட், அலங்காநல்லூர்ல இருந்து வந்திருக்காங்க நம்ம நண்பர்கள்.
அலங்காநல்லூர்ல இருந்து வந்து சண்டைக்காக பிடிக்கிற குட்டி.
எத்தனை எத்தனை முட்டுக்கடா இப்பவுமே பயிற்சி கொடுத்தாப்புல இருக்க.
நாங்க சண்டைக்காக வாங்கியிருக்கோம். ஆமா ஆமா, பேச பேச்சுக்க.
சூப்பர், நன்றி. ஹாய் அண்ணா, மதுரையிலிருந்து அலெக்ஸ் தேவேந்திரன் வணக்கம். வீடியோ சூப்பர் அண்ணா, நன்றி. How much rate? இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரூபாமா.
ரெண்டும் சேர்த்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் விலையை காட்டு போட்டாச்சு. எந்த மாவட்டம்? தூத்துக்குடி மாவட்டங்க இது.
Madan Chakravarthy goat farm Thiruvengadam. வணக்கம் மாரிசாமி, வணக்கம். இன்னைக்கு சந்தை கூட்டம் கம்மியா இருக்கு ப்ரோ. சந்தை வந்து காலையில பத்து மணிக்கே தொடங்கிருங்க. வெயில் ஓவரா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பர்சனல் ஒர்க்கா கொஞ்சம் அலைஞ்சிட்டேன்.
வாங்க என்ன
அண்ணா அண்ணா வணக்கம் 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 வணக்கம். பாம்பு கோயில் சந்தை வியாபாரி
ஞாயிற்றுக்கிழமை வாங்கல,
வரேன். ஞாயிற்றுக்கிழமை எந்த ஊரு?
நம்ம சந்தை மாத்தி வச்சிருக்கோம்.
பம் ஞாயிற்றுக்கிழமையா?
ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளைய போய் வெடி இவங்க தானே போடுறது, இவங்க போட்டா யாரு போட்டது? அது தமிழ் விவசாயி. ஆ, அவங்க வந்து இப்போ கடையில வந்து போடுறாங்க.
குறும்பாடு இருக்கா? வருங்க, குறும்பாடு வருங்க. கர்நாடகா குறும்பை. திருநெல்வேலியிலிருந்து எட்டயபுரம் எத்தனை கிலோமீட்டர்? திருநெல்வேலியிலிருந்து எத்தனை கிலோமீட்டர்? ஐம்பது கிலோமீட்டர் இருக்குமா?
ஆ, இங்க இருந்து கூட இருக்கும்.
அறுபது அறுபது இருக்குமாமா? பொம்முராஜ் ஆனா எட்டயபுரம் ஆடு டெஸ்ட் எப்படி இருக்கும்? எட்டயபுரம் தாங்க பெஸ்ட். எட்டயபுரத்துல பொட்டு தான் பெஸ்ட்.
மூணு எட்டு எட்டு.
சரி சரி.
நான் உங்க வாய்ஸ் அலெக்ஸ் பாண்டியன். நன்றி அலெக்ஸ் பாண்டியன். நாகூர் ஐம்பது ஆடு டெலிவரி இருக்குமா? டிரான்ஸ்போர்ட் எவ்வளவு ஆகும்? டிரான்ஸ்போர்ட் நீங்க தான் பார்க்கணும். மாரிசாமி மதன் சக்கரவர்த்தி வணக்கம். அம்முப்பிரியா அண்ணா, நான் புதுக்கோட்டை கீரனூர். இந்த சந்தையில கொடியாடு கிடைக்குமா? சந்தைக்கே ஸ்பெஷல் வந்து கொடியாடு தாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. நான் கோட் ஃபார்ம் வைக்கலாம்னு இருக்கேன். இந்த சந்தைக்கு வரலாம், வரலாம், தாராளமா வரலாம். வெள்ளி சனி அண்ணா அண்ணா வணக்கம். வெள்ளி சனி ரெண்டு கிழமையில எந்த கிழமையிலும் வரலாம். ஆமா பாருங்க, ஒரிஜினல் கொடியாடு. எல்லாருமே இந்த நிறத்தை தான் விரும்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, புளியம்போரும்பாங்க, செம்போரும்பாங்க. நல்ல வளப்பா இருக்கு, மடியெல்லாம் நல்லா இருக்கு.
நாலுமே செனனே.
நாலுமே செனை.
ஆமாம்.
இதெல்லாம் பல்லுலாம் சேர்ந்துருக்காதுல்ல?
இல்லை, எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கு.
தெளிவா இருக்கு. ஓகே.
பல் நல்லா கறி இருக்கு. ஒரு ரெண்டு வருஷம் வளர்க்கலாம்.
ஆ ஆ தென்காசி வடகரை ஆள் வந்திருக்கா? இன்னும் பார்க்கல. தென்காசி வடகரை ஆட்களை பார்க்கல. ஆனா இது என்ன விலையில கிடக்கு? நாளும்
நாலு ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோண்ணே.
நாளும் சேர்த்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபா அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சேர்ந்து ஐம்பத்தஞ்சு ரூபா. ஆமாம், கொடுத்துருவோம்.
நல்ல ஆடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல தெளிவா இருக்கு.
ஒன்று ஒன்றா பிரித்து கேட்க
இந்த சந்தையில வந்து ஒரிஜினல் வாங்குறது தான் கஷ்டம்.
செனண்ணே உங்களுக்கு இவ்வளோ வளர்ப்புக்கு ஆகும். உங்களுக்கு ஆகலாட்டம் அப்படியே சொல்லியிருக்க மாட்டேனா? எல்லாமே நாலு செனண்ணே. அதனால உங்களுக்கு சொல்லலை.
நாலு நிமிஷம் ஐம்பத்தி அஞ்சுன்னா என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு எதுவும் கேட்டாங்களா மக்கள்?
ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு கேட்டிருக்காங்கண்ணே. ஒரு ஒரு மூவ ஆமாம் வந்துட்டாங்க.
பரவாயில்லையா, பக்கத்துல வந்துட்டேன்.
ஒரு மூவாயிரம் ரூபா கிடைச்சா விட்டுருவோண்ணே.
என்ன சொன்ன விலை தானே அப்போ?
ஆமாம், நான் எதிர்பார்க்க ஐம்பத்தஞ்சு, வர்றவங்ககிட்ட ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி. ம் ம் ம்
முடிவான ரேட்டு ஒரு ஐம்பத்தி நாலு எதிர்பார்க்கணும் வைங்களேன்.
ஐம்பத்தி நாலு வந்தா கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
நல்லா எல்லாமே ஒரிஜினலுங்க, அலைஞ்சு பறிக்க வாங்க வேண்டாம், நல்லா இருக்கு.
ஃபுல்லாகவே செனை தானே எல்லாமே.
ம் நாகூர் அசீம் வணக்கம். மார்மேஷ் ராஜு வணக்கம். நாகூர் அசீம் வணக்கம். அசீம் வணக்கம் வணக்கம். சையத் ஆசிபா வணக்கம். I am Siddique வாட்சிங் ஃப்ரம் சவுதி அரேபியா. வணக்கம், ரொம்ப நன்றி சித்திக். அலெக்ஸ் பாண்டியன், வளர்ப்பு செம்மறி குட்டி எப்போது விலை குறையும்? இப்ப இருந்து விலை ஆரம்பிச்சிருங்க. அடுத்த பக்ரீத்தை நோக்கி எல்லாரும் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம பேரம் பேசி வாங்குறதுலதான் இருக்கு. எசக்கி ராஜா, ஆனா ஐயாயிரம் ரூபாய்க்கு பொட்டுக்குட்டி காமிங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம பேரம் பேசி தான் வாங்கணும், வாங்கிடலாம், வாங்க முடியாதுன்னு இல்லை. ரமேஷ் வணக்கம். ரமேஷ் ராதாகிருஷ்ணன் லைக். கலைச்செல்வி யுவாதினி வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi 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 Ramesh Ramesh Nagore Azeem வணக்கம். கிறிஸ்டியோ வணக்கம். வசந்த் ரோஜா ஹாய். சட்ட சூப்பர் வாட்சிங் இன் கத்தார் தோஹா. ரொம்ப நன்றி நன்றி அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம் அண்ணா. மாரியப்பன் ஃபெரோஸ்கான் நாகூர் அசீம் வணக்கம். டிஎம் ப்ரோ, சண்டை கிடா இருக்கா ப்ரோ? நிறைய இருக்குங்க சண்டை கிடா. ராதாகிருஷ்ணன் கொல்லம் வணக்கம் ராதாகிருஷ்ணன். சண்டை கிடா முட்டுக்கிடாம்பாங்க, நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது யூடியூப்ல. முகமது மிரோசா மகாராஜன் வணக்கம் அண்ணாச்சி வணக்கம். கிருஷ்ணன் வணக்கம். கலியமூர்த்தி இது எல்லாமே முட்டுக்கு, பக்ரீத்துக்கு, கறிக்கு, எதுக்கு வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். முட்டுக்கிடாய் விலை அது நீங்க குட்டியை தேர்வு பண்றதுல இருக்குங்க. முட்டுக்கிடாலாம் விலை. இதுல நல்ல பிரமாதமா ரெண்டு திருப்ப ஒரு திருப்ப கொம்ப உருவி அழகா கொண்டு வந்திருக்காங்க. வாட்சிங் இன் என்ன ஊருன்னு தெரியலையே. ரமேஷ் ராஜு, ஆ நன்றி. முட்டுக்கிடெல்லாம் நீங்க தேர்ந்தெடுக்கிற மாசம் இதெல்லாம் இருக்கு. தற்சமயத்துக்கு ஜோடிலாம் இருபது இருபது நாற்பது ஐம்பது அறுபது அந்த ரேஞ்சில் விதவிதமா போய்கிட்டு இருக்குங்க விலைகள்லாம். ஸ்பெஷலாக போட்டு பக்ரீத்துக்குன்னே வளர்த்து கொண்டு வராங்க. நல்ல கொம்பெல்லாம் அழகா பெயிண்ட் பண்ணி தனிப்பட்ட தீவனங்களை போட்டு, ஆமா பாருங்க, தனிப்பட்ட தீவனங்களை போட்டு அழகாக வளர்த்து கொண்டு வராங்க.
சரி, பிடிங்க பிடிங்க.
இன்னைக்கு விடிய விடிய சந்தை இருக்கும். நாலு மாத குட்டி ஆறுல இருந்து ஏழு ரூபாய்க்கு நீங்க வாங்கலாம். அந்த குட்டி வந்து நாலு மாசம் குட்டி மாதிரி இருக்காது, பெரிய குட்டியா இருக்கும். பொட்டுலேயே வந்து ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த வெள்ளை அதிகமா இருக்கிறது, வெள்ளை குறைவா இருக்கிறது, கருஞ்செவலையில இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். கிளி மூக்கு அந்த அம்சங்கள்லாம் கொஞ்சம் கூட இருக்கும். அவ்வளவுதாங்க. இத்துடன் லைவை முடிச்சுக்கிறேன். அடுத்து குட்டிகளை விலை கேட்டு போடுறேன். அண்ணாச்சி வணக்கம். வணக்கம் அண்ணா, வாட்சிங் ஃப்ரம் ஸ்ரீலங்கா. ஆஹா, நன்றி நன்றி உறவுகளே. ரமேஷ் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மச்சி, சாப்பிட்டேன். மாப்பு மாப்பு. ஆ வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு, கொடுத்தாச்சுண்ணே.
நன்றி Ramesh. Location Madurai to Kovilpatti, Kovilpatti to Ettayapuram. Current location Ettayapuram. Bharathiyar கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் சொந்த ஊர். ஆடு பாவம் பாவமா. உயிரடை முப்பது கிலோ எவ்வளோ பிரைஸ்? முப்பதாயிரத்தை கணக்கு பண்ணிக்கோங்க, ஆயிரம் முன்ன பின்ன இருக்கும்.
ஐநூறுவா வாங்கிக்கலாம். பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்லுங்க.
ஆ அதான் ஆயிரம் முன்ன பின்ன இருக்கும். முப்பது கிலோ கறி இருக்கணும்னா இன்னைக்கு விலை அப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு குட்டிகள் நல்லா பயங்கர வேலை.
ஆஹ் பயங்கர விலை. பக்ரீத்தை கணக்கு பண்ணி கிடாக்கள் எல்லாம் மொத்தமா இறங்கி இருக்கு. யாரும் விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. எல்லாரும் இந்த கடா இல்லைன்னா இன்னொரு கடா பாப்பான்னு பிடிச்சு பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. சரி, லைவ் முடிச்சுட்டு உங்களுக்கு விலை கேட்டு போடுறேன். நன்றி.